ஆண்டவர் சொன்னார், நீ அழாதே, நீ பயப்படாதே, நீ திரும்பி போய் அந்த வீட்டிலேயே தங்கியிரு, நான் உன்னையும் உன் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆசீர்வதிப்பேன். 16ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிக்கும் போது ஆகார் என்ற ஒரு பெண், அவள் ஒரு கர்ப்பஸ்திரி. ஆனால் அவள் இருந்த வீட்டில் அவள் மிகவும் நெருக்கப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டபடியால் அவளால் அந்த வீட்டுக்குள்ளே நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நான் எங்காவது போய் பிழைத்து கொள்ளட்டும் என்று வீட்டை விட்டு அவள் வெளியேறினாள். வனாந்தரத்தில் ஓடிக்கொண்டிருந்தாள். எங்கு போவதென்று அவளுக்கு தெரியவில்லை, யாரிடத்தில் போவதென்று தெரியவில்லை. தனக்கு யார் இருக்கிறார்கள், யார் அடைக்கலம் கொடுப்பார்கள், யார் எனக்கு உதவி செய்வார்கள், எனக்கு தெரிந்த வேறு யாரும் எனக்கு இல்லையே, நான் எங்கு போவேன் என்று கலங்கினாள். ஆனால் வனாந்தரத்தில் தனித்தவள் ஓடிக்கொண்டிருந்தாள். அவள் ஒரு கர்ப்பஸ்திரி. அவளுக்குள்ள ஒரு மன வேதனை, ஒரு துக்கம் அவளை அழுத்திக் கொண்டிருந்தது. திடீரென்று ஒரு சத்தம் கேட்டது, ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போய்கொண்டிருக்கிறாய்? அவருடைய பெயரை சொல்லி அழைக்கிற ஒரு அன்பான சத்தத்தை கேட்டாள். யாரோ என்னை அழைக்கிறார்கள், யாரோ என்னை பெயர் சொல்லி கூப்பிடுகிறார்கள், பாசத்தோடு அழைக்கிறார்கள் என்று நின்று அங்குமிங்கும் பார்க்கிறாள். ஒருவரையும் காணவில்லை. அது ஒரு வனாந்திரம், ஆள் நடமாட்டமில்லாத ஒரு இடம். அந்த தனிமையான இடத்தில் ஆண்டவர் அவருடைய பெயர் சொல்லி கூப்பிடுகிறார், ஆகாரே என்பதாய். அப்பொழுது அவள் அறிந்து கொண்டாள், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன் என்னை அழைக்கிறார், அவர்தான் என்னை கூப்பிடுகிறார் என்று. அவள் கர்த்தரை நோக்கி பார்த்தபோது ஆண்டவர் சொன்னார், நீ அழாதே, நீ பயப்படாதே, நீ திரும்பி போய் அந்த வீட்டிலேயே தங்கியிரு, நான் உன்னையும் உன் கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை ஆசீர்வதிப்பேன். என் ஆண்டவர் ஆறுதலான ஒரு வார்த்தை சொன்னார். அவருடைய உள்ளத்தில் இந்த துக்கமெல்லாம் மறைந்து ஒரு பெரிய ஆறுதலும் சந்தோஷமும் வந்தது. அவள் சொன்னாள், என்னை பார்ப்பதற்கு யாருமே இல்லை என்று நினைத்தேன், எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை என்று எண்ணினேன், இந்த உலகத்தில் ஒரு அனாதையை போல நான் வாழ்கிறேன். என் உணர்வுகளை புரிந்து கொள்ள, என் துக்கத்தை புரிந்து கொள்ள, என் வேதனைகளை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்பதாக நான் எண்ணினேன். ஆனால் என்னை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார், என் வேதனைகளை காண்கிற ஒரு தேவன் இருக்கிறார் என்று தன்னோடு பேசின ஆண்டவருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவள் பெயரிட்டாள். எனக்கு அன்பானவர்களே, அவர் உங்களுடைய கண்ணீரை காண்கிற தேவன், உங்களுடைய வேதனைகளை காண்கிற ஒரு தேவன், உங்களுடைய உபத்திரவங்களை காண்கிற ஒரு தேவன், நீங்கள் தனிமையாய் அனுபவிக்கிற வேதனைகளின் துக்கத்தையும் காண்கிற ஒரு தேவன். அவர் இயேசு கிறிஸ்து நம்மை காண்கிற ஒரு தேவனாக தன்னை வெளிப்படுத்தினார்.
அநேக ஆண்டுகளுக்கு முன்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் குழித்துறை என்கிற ஒரு பட்டணம் இருக்கிறது, சிறிய பட்டணம். அங்கே ஒரு கூட்டத்துக்கு நான் அழைக்கப்பட்டு போயிருந்தேன். அந்த ஆலயத்தின் அந்த மைதானத்திலே கூட்டம் நடைபெற்றது. கடைசி நாள் கூட்டம். கூட்டம் ஆரம்பித்து நடந்து கொண்டிருக்கிற சமயம் பெரிய ஒரு மழை பெய்ய ஆரம்பித்தது. அந்த மழை பெரிய ஒரு மழையாக கொட்டி தீர்த்தது என்று சொல்லலாம். மழை வந்தவுடனே ஜனங்கள்லாம் நனைந்து விட்டார்கள். வேகமாய் மழை திரளாய் பெய்து கொண்டிருக்கிறார். நான் கொஞ்ச நேரம் தான் பிரசங்கம் பண்ணேன், ஒரு 15 நிமிஷம். அதன் பிறகு ஆவியானவர் சொன்னார், ஜனங்களுக்காக ஜெபம் பண்ணு, அவங்களை ஜெபம் பண்ணி ஆசீர்வதித்து அனுப்பு என்பதாய். நான் சொன்ன எல்லாரும் எழுந்திருக்கலாம், இப்போ ஜெபிக்க போகிறோம் என்று சொன்னவுடன் நனைந்து கொண்டே மக்கள் நின்றார்கள். யாரும் போகவில்லை. கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நனைந்து கொண்டே நின்றார்கள். நான் அவர்களுக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் என் கண்களுக்கு முன்பாக ஒருவரை நிறுத்தினார். தெளிவாக என் கண்ணுக்கு முன்னால் ஒரு நபரை நிறுத்தினார். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், நீ பார், இந்த கூட்டத்தின் பின்பகுதியில் தூரமாய் இருட்டான ஒரு பகுதியில் ஒரு மரத்துக்கு அடியில் ஒரு மனிதன் நின்று கொண்டிருக்கிறான். அப்படியே மழை பெய்து கொண்டிருக்கிறது. அந்த மனிதன் அந்த மரத்துக்கு அடியில் நெருக்கமாய் நின்று கொண்டிருக்கிறான். கண்களை மூடி ஜெபம் பண்ணுகிறான். அது யார் என்று தெரியாது, இங்கிருந்து பார்ப்பதற்கு தெரியாது. ஆண்டவரின் ஆவிக்குரிய கண்களை திறந்த போது அதை பார்க்க முடிந்தது. ஆண்டவர் சொன்னார், பார், இந்த ஒரு மனிதன் என்னை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறான். அவன் ஒரு கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டவன். அவனுடைய நோய் தொழு நோய், குஷ்டரோகம் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டவன். கூட்டத்திற்குள்ளே வருவதற்கு வெட்கப்பட்டு அவன் யாருமில்லாத இடத்தில் தூரமாய் நின்று இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ஜெபத்தை நான் கேட்டேன். நான் அவனை தொட்டு சுகமாக்குகிறேன், நீ அதை சொல் என்று ஆண்டவர் எனக்கு கட்டளையிட்டார். ஆகவே நான் சொன்னேன், தூரமாய் ஒரு மரத்தடியில் நிற்கிற சகோதரன், நீங்க தொழுநோயினால் பாதிக்கப்பட்டு மக்கள் மத்தியிலே வருவதற்கு வெட்கப்பட்டு நீங்கள் தூரமாய் இருட்டிலே நின்று கொண்டு இருக்கிறீர்கள். இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்டார், உங்களை தொட்டு குணமாக்குகிறார் என்று சொல்லி ஜெபித்து முடித்தேன். கூட்டமெல்லாம் முடிந்தது, கடந்து வந்து விட்டோம். சில வருடங்கள் கழிந்து விட்டது. ஒரு நாள் ஒரு நண்பர் என்னை பார்க்க வந்தார். அவர் கொஞ்சம் காணிக்கைகளை எடுத்துக்கொண்டு என்னை பார்க்க வந்திருந்தார். அவரோடு நான் பேசும் பொழுது சாதாரண ஒரு மனிதர், ஏழ்மையான ஒரு மனிதனாக தெரிந்தார். நான் அவரிடத்தில் கேட்டேன், என்ன வேலை செய்கிறீர்கள் என்று. நான் கொத்தனாராக வேலை செய்கிறேன், கட்டிட வேலைகளுக்கெல்லாம் போவேன் என்பதாக. அப்பொழுது, இவ்வளோ பணம் காணிக்கையை கொண்டு வந்திருக்கிறீங்க, நீங்க இந்த இவ்வளோ பணத்தை எப்படி சேகரித்தீர்கள்? அவர் சொன்னார், என் மகன் ஸ்கூலிலே படித்து கொண்டிருக்கிறான், அடுத்த வருஷம் அவன் காலேஜில் சேர வேண்டும். என் மகனை எப்படியாவது படிக்க வைக்க வேண்டும் என்று நான் கொஞ்சம் கொஞ்சமாய் பணத்தை சேகரித்து வைத்திருந்தேன். ஆலயமில்லாத கிராமத்தில் ஜனங்கள் மரத்தடியிலே கர்த்தரை ஆராதிக்கிறார்கள் என்பதை நான் கேள்விப்பட்டேன். அதனால் அவங்களுக்கு ஒரு ஆலயம் கட்டுவதற்கு நான் பணம் கொடுக்க வேண்டும் என்று எனக்குள்ளே ஒரு ஆசை வந்தது. ஆகவே நான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன். இது கொஞ்சம் இப்போ வந்திருக்கிறேன், வைத்துக் கொள்ளுங்கள், மீதி பணமும் நான் கொண்டு வருகிறேன். ஒரு ஆலயமில்லாத ஏழை கிராமத்தில் இருக்கிற மக்களுக்கு இதை வைத்து ஆலயம் கட்டி கொடுங்கள் என்று சொன்னார். நான் அவரை ஆச்சரியத்தோடு பார்த்தேன். ஒரு ஏழை மனிதர், கூலி வேலை செய்யக்கூடியவர், பல வருஷமாய் தன் மகனுடைய படிப்புக்காக சேர்த்து வைத்த பணத்தை கொண்டு வந்திருக்கிறாரே என்று எனக்கு வாங்க விருப்பம் இல்லை. ஐயா, உங்களுடைய பிள்ளையினுடைய படிப்புக்கு உள்ள பணம், உங்க மகனை படிக்க வையுங்கள், அவன் வேலை செய்து சம்பாதிக்கும் போது கொடுக்கலாம் என்று. இல்லை இல்லை, நான் இது ஆண்டவருக்கென்று கொடுக்க தீர்மானித்து விட்டேன், நீங்க வாங்கிக் கொள்ளுங்க, என் மகனை கர்த்தர் படிக்க வைப்பார் என்றார். இவ்வளவு விசுவாசமாய் சொல்லுகிறாரே. நான் கேட்டேன், ஆண்டவர் இயேசுவின் மேல் உங்களுக்கு இவ்வளவு அன்பு காரணம் என்ன என்று. அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, சில வருஷத்துக்கு முன்னாலே குழித்துறைக்கு நீங்க கூட்டம் நடத்த வந்தீங்கல்ல? ஆமா வந்தேன். கடைசி நாள்ல மழை பெய்ததில்லை? ஆமா, எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நல்ல மழை பெய்தது. அப்போ நீங்க மேடையிலிருந்து ஒரு காரியம் சொன்னீர்கள். கூட்டத்திற்கு வெளியிலே மரத்தடியிலே இருட்டிலே ஒரு மனிதன் நின்று குஷ்டரோக வியாதியோடு இருந்து ஜெபிக்கிறீங்க, இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்டு தொட்டு குணமாக்குகிறான்னு சொன்னீங்கல்ல. நான் திருப்பி பார்த்தேன், ஆமா எனக்கு ஞாபகம் இருக்குது, ஆண்டவர் ஒரு கண்ணீரோடு இயேசுவினிடத்தில் ஜெபம் பண்ணினேன். அதே நேரம்தான் உங்கள் மூலமாக இயேசு என்னை பற்றி சொன்னார். நீங்க சொன்ன அதே நிமிடம் இயேசுவின் கரம் என்னை தொட்டது. இன்னைக்கு என்னை பாருங்கள், குஷ்டரோக வியாதி வந்த அறிகுறியே எனக்கு இல்லை. நல்ல 100க்கு 100 நான் சுகமாயிருக்கிறேன். இது இயேசு எனக்கு செய்த அற்புதம். ஒரு